இவ்வுலகிலே அநேக சபைகள் இருக்கின்றன. அநேக சபைகளில் எது இயேசுவால் ஸ்தாபிக்கப்பட்ட சபை? இயேசுவால் ஸ்தாபிக்கப்பட்ட சபையின் பெயரை வேதாகமம் தெளிவாக காண்பிக்கின்றது. கொரிந்துவிலே உள்ள தேவனுடைய சபைக்கும், நான் யூத மார்க்கத்தில் இருந்தபோது என்னுடைய நடக்கையை குறித்து கேள்விப்பட்டிருப்பீர்கள். தேவனுடைய சபையை நான் மிகவும் துன்பப்படுத்தி அதை பாழாக்கி. இயேசுவால் ஸ்தாபிக்கப்பட்ட சபையின் பெயர் தேவனுடைய சபை என்று வேதாகமம் சொல்கிறது. அப்படியானால் தேவனுடைய சபை என்ன சத்தியத்தை கை கொண்டது? இது உங்களுக்காக கொடுக்கப்படுகிற என்னுடைய சரீரமாயிருக்கிறது. இந்த பாத்திரம் உங்களுக்காக சிந்தப்படுகிற என்னுடைய இரத்தத்தினால் ஆகிய புதிய உடன்படிக்கையாயிருக்கிறது. இயேசுவால் ஸ்தாபிக்கப்பட்ட தேவனுடைய சபை புதிய உடன்படிக்கையை பின்பற்றி பஸ்காவை ஆசரித்தது. இயேசுவால் ஸ்தாபிக்கப்பட்ட தேவனுடைய சபையில் வாரத்தின் எந்த நாளில் ஆராதனை நடைபெற்றது? தம்முடைய வழக்கத்தின்படியே ஓய்வு நாளில் ஜெப ஆலயத்திலே பிரவேசித்து வாசிக்க எழுந்து நின்றார். பவுல் தன் வழக்கத்தின்படியே அவர்களிடத்தில் போய் 3 ஓய்வு நாட்களில் வேத வாக்கியங்களின் நியாயங்களை எடுத்து அவர்களுடனே சம்பாஷித்து. இயேசுவால் ஸ்தாபிக்கப்பட்ட தேவனுடைய சபையானது புதிய உடன்படிக்கையை பின்பற்றி 7ஆம் நாளான ஓய்வு நாளை சனிக்கிழமையில் ஆசரித்தது. இயேசுவினால் ஸ்தாபிக்கப்பட்ட தேவனுடைய சபையில் ஆராதனையின் போது பெண் உறுப்பினர்கள் தங்கள் தலையில் முக்காடு அணிந்தனர். ஜெபம் பண்ணுகிற போதாவது தீர்க்க தரிசனம் சொல்லுகிற போதாவது தன் தலையை மூடிக்கொள்ளாதிருக்கிற எந்த ஸ்திரீயும் தன் தலையை கனவீனப்படுத்துகிறாள். தேவனுடைய சபை பஸ்கா மற்றும் ஓய்வு நாளை ஆசரித்தது. ஆராதனையின் போது பெண் உறுப்பினர்கள் தங்கள் தலையில் முக்காடு அணிந்தனர். மேலும் அவர்கள் என்ன சத்தியத்தை பிரசங்கித்தனர்? தினந்தோறும் தேவாலயத்திலேயும் வீடுகளிலேயும் இடைவிடாமல் உபதேசம் பண்ணி இயேசுவே கிறிஸ்துவென்று பிரசங்கித்தார்கள். தேவ ஆவியை நீங்கள் எதினாலே அறியலாம் என்றால், மாம்சத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ணுகிற எந்த ஆவியும் தேவனால் உண்டாயிருக்கிறது. இதுபோன்று இயேசுவால் ஸ்தாபிக்கப்பட்ட தேவனுடைய சபையானது தேவன் மனிதனாக வந்தார் என்று பிரசங்கித்தது.
2000 வருடங்களுக்கு முன்பு இயேசுவால் ஸ்தாபிக்கப்பட்ட தேவனுடைய சபையானது இப்போது பரிசுத்த ஆவியின் காலத்தில் இருக்கும் தேவனுடைய சபையை போன்றதாகும். புதிய உடன்படிக்கையின் ஓய்வு நாளையும் பஸ்காவையும் மற்றும் பெண்களின் முக்காடு ஒழுங்குமுறையையும் ஆசரிக்கும் தேவனுடைய சபையானது 2020இல் 175 நாடுகளில் 30 லட்சம் பதிவு செய்யப்பட்ட உறுப்பினர்களை கொண்டிருக்கும் அளவிற்கு வளர்ந்துள்ளது. நித்திய ஜீவனை கொடுக்கும் ஆவி மணவாட்டியின் போதனைகளை பின்பற்றி உறுப்பினர்கள் தங்கள் அன்றாட வாழ்க்கையில் தாயின் அன்பை பயிற்சி செய்வதால் இது சாத்தியமானது. தேவனுடைய சபை வேதாகம போதனைகளை பின்பற்றுகிறது. மனுஷர் உங்கள் நற்கிரியைகளைக் கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது. தேவனுடைய சபை உங்களுடனே இருக்கிறது.